செய்திகள் வாசிப்பது கீதா. ஒரத்தூரில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஒரத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் ஆண்டு விழா ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. விழாவின் சிறப்பு அழைப்பாளராக ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளை பாராட்டி பரிசுகளை வழங்கினார். நடனம், பறை, தனியார் பள்ளிக்கும் அரசு பள்ளிக்கும் உள்ள வித்தியாசம் என்ற நாடகம், தண்ணீரை சேமியுங்கள், பலக்குற குரலில் மிமிக்ரி செய்த ஒரத்தூர் மாணவன் மாநில அளவில் பயிற்சி பரிசு பெற்றதையும் பாராட்டிய சேர்மன் பரிசு மற்றும் தன்னுடைய சொந்த பணத்தை வழங்கி உற்சாகப்படுத்தினார். பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ஓ கே சுந்தர் அனைவரையும் வரவேற்றார். இதில் துணைத் தலைவர் பூங்கோதை பழனி, இளைஞரணி மணிகண்டன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அடிக்கும் பொறிக்கும் வரை, கடைசி தமிழன் இருக்கும் வரை காதில் ஒலிக்கும் பழைய. அதான் அதான் வெரி குட் வெரி குட். அதான்.
வீட்டுக்குள் செல்லும் பொழுது ஒரு கோழி கோழி குஞ்சு மேய்ஞ்சு விட்டது. அதை முடித்துவிட்டு போகும் பொழுது பச்சை கிளி ஒன்று கத்திவிட்டது. அதை முடித்துவிட்டு சென்று கொண்டிருக்கும் போது ட்ரெயின் ஒன்று போய்விட்டது. அதை பார்த்து நான் மகிழ்ந்து கொண்டேன். அதை முடித்துவிட்டு நான் வீட்டுக்கு சென்றும் பொழுது ஒரு ஸ்கூலில் ஜனகணமனகதி பாடிவிட்டார்கள். அதை முடித்துவிட்டு ஒரு குதிரை ஒன்று கத்திவிட்டது. அதை முடித்துவிட்டு சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு தம்பி வந்து ஜிப்பு கடை வச்சு ஜிப்பு வச்சிருந்தான். அதை முடித்துவிட்டு பாம்பு தவளங்கொட்டாயை பிடித்து விட்டது. அதை முடித்துவிட்டு சென்று கொண்டிருக்கும் பொழுது ராக்கெட் ஒன்று விட்டு விட்டான்.
என்னடி கீர்த்தனா, உன் பொண்ணை எங்க சேர்க்க போற?
அதுவா, நான் ஒரு புது ஸ்கூல் பார்த்து வச்சிருக்கேன்.
எங்கடி இருக்கு?
நம்ம கூடுவாஞ்சேரி பக்கத்துல தான் இருக்கு.
எப்படிடி இருக்கும்?
பெரிய ஸ்கூலு, நிறைய பஸ், பெரிய பிளே கிரவுண்ட், சூப்பரா இருக்குதுடி. சரி சரி, உன் பையனை எங்க சேர்க்க போற?
இங்க இருந்து என் பிள்ளைய எங்கடி கூட்டிட்டு போக முடியும்?
அதான பார்த்தேன், கவர்மெண்ட் ஸ்கூலா?
ஆமாண்டி, போயிட்டு வரேன்டி.
போயிட்டு வரேன்டி.
இரண்டு அரசு பள்ளி.
வணக்கம் மேடம்.
வணக்கம், உட்காருங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
என் பையனை ஸ்கூல்ல சேர்க்கணும் மேடம், அதுக்கு என்னென்னலாம் தேவை?
ஆதார் கார்டு, பர்த் சர்டிஃபிகேட்டோ இருந்தா சேர்த்துக்கலாம். இங்க ஒரு சைன் போட்டுருங்க.
ஜூன் மாசம் உங்க பையனை அனுப்புங்க, அவனுக்கு தேவையான புக்கு நோட்லாம் கொடுத்துருவோம். மூன்று, தனியார் பள்ளி.
Sir, sir.
Yes, come in.
Sir, sir.
யாருமா உள்ள வாமா. No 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 no. What can I do for you?
எது வாட்டர் கேனா? சார், தமிழ்ல சொல்லுங்க சார்.
உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
என் பொண்ணை இங்க சேர்க்கணும் சார்.
காசு இருக்குதா? துட்டு துட்டு.
எவ்வளோ சார் ஆகும்?
ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் ஆகும்.
இது ஒன்றரை லட்சமா?
என்ன இருக்குதா?
எப்படியாவது பொறுக்கி போட்டு எடுத்துன்னு வந்துடுறேன் சார்.
பொறுக்கி போட்டாச்சி வா. சரி, நீ என்ன வேலை செய்யற?
விவசாயம் செய்கிறேன் sir.
You mean farming?
அ, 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 ஆமா sir.
Are you educated?
என்னது எச்சி கேட்டாரா சார்? தமிழ் சொல்லுங்க சார்.
நீ ப நீ படிச்சிருக்கிறியான்னு கேட்டேன்.
நான் படிக்கவும் இல்லை, ஸ்கூல் பக்கமே போனதில்லை சார். அதனால தான் சார் என் பொண்ணுங்க படிக்க வைக்கலான்னு வந்திருக்கேன்.
Okay, tomorrow bring one lakh.
Sir, டுமாரோனா நேரு sir?
நாளைக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் எடுத்துன்னு வா.
சரி சார், போயிட்டு வரேன் சார்.
வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம், உட்காருங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? டேஸ்டா இருந்துச்சா?
கொஞ்சம் உப்பு காய்ச்சி.
டேஸ்டா இருந்துச்சுமா. எல்லாரும் வீட்டு பாடம் முடிச்சுட்டு வந்தீங்களா?
Yes ma'am.
Lokesh, முழி முழிக்கிறே, ஏந்திரு. நோ, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்னடா நடந்துச்சு?
அனைவருக்கும் கல்வி இயக்கம்.
Very good. ரெண்டாயிரத்தி
பள்ளி வகுப்பறை.
Good morning, students.
Good morning sir.
Good morning, sir.
How are you sir?
I am fine, thank you. How are you?
I am fine sir.
Okay, students, take your note and copy this from board. Okay, students, tomorrow it is test.
Okay. நம்ம அப்பா அம்மா தாண்டா இந்த ஸ்கூல்ல சேர்த்து விட்டாங்க. இங்கிலீஷ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் அழுகுறாங்கடா.
ஆமாண்டா, இங்கிலீஷ்ல பேசலாம் ஃபைன்னு சொன்னாடா. வாங்கடா போலாம்.
காட்சி ஆறு, மாணவர்கள் கூடி விளையாடும் இடம்.
ஹாய்டா.
வாடா, வாங்கடா விளையாடலாம்.
ஹாய்டா. வாங்கடா விளையாடலாம். எங்களுக்கே ஹோம்ஒர்க் கொடுத்துறாங்க, நாங்களே எப்படி எழுதிட்டு முடிச்சு நிற்கிறோம்? நிறைய ஹோம்ஒர்க் இருக்குடா. சரிங்கடா, நாங்க விளையாடுறோம்டா.
நாங்கள் விளையாடுறோம்டா.
ஏய் பாரா, இவங்க மட்டும் ஜாலியாக விளையாடுறாங்க, நாங்களாம் எழுதி எழுதிலாம் கையெல்லாம் வலி போகுதுடா. என்ன பண்ணு?
டேய், ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் மிஸ் படிக்க சொன்னாங்கடா, வாடா போய் படிக்கலாம்.
காட்சி ஏழு, மீண்டும் முருகன் கோயில் தெரு.